ஆறாம் வகுப்பு இயல் ஒன்று. அதில் என்ன தலைப்பு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இன எழுத்துகள். இன எழுத்துகள் அப்படின்னா என்னன்னா, சில எழுத்துகளுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி அப்படிங்கும்போது நம்ம அந்த எழுத்தை உச்சரிக்கிறோம் இல்லையா, அது அடுத்து பிறக்கும் இடம், அது எங்கிருந்து பிறக்குது, அதுல சில ஒற்றுமைகள் இருக்கும். இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துகள் இன எழுத்துகள். என்ன எழுத்துக்களுக்குள்ள ஒற்றுமை அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் வரலாம். ஒண்ணும் இல்ல, அதற்கு முன்னால வல்லினமை, மெல்லினமை, அப்படி இடையினமை இதெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு கிளாஸ்ல பார்த்துருக்கோம். இப்ப வல்லினமை அப்படிங்கும்போது உங்களுக்கு தெரியும், இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு அப்படிங்கிற எழுத்து. அந்த வல்லின மெய்க்கெல்லாம் எது வரும் இன எழுத்தா அப்படின்னு கேட்டீங்கன்னா மெல்லின எழுத்து வரும். அதே போல மெல்லின மெய்க்கு என்ன எழுத்து வரும்னு கேட்டீங்கன்னா இன எழுத்தா வல்லின எழுத்து வரும். அது நான் எப்படிங்கிறத இப்ப பின்னாடி சொல்லிட்டே வரேன். இப்ப சில எழுத்துக்களுக்கிடையே ஒலிக்கும் முயற்சி, அது பிறக்கும் இடம், அதுல வந்து ஒற்றுமை இருக்கும். இது போல ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள்னு சொல்றோம். இப்ப இன எழுத்துக்கள் என்ன என்றால் என்ன அப்படின்னா இதான் ஆன்சர். ஓகே, அடுத்தது ஆறு வல்லின மெய் எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். அதான் முன்னாடியே சொன்னேன், வல்லின மெய் ஆறுக்கும் மெல்லின மெய் மெல்லின எழுத்துக்கள் இன எழுத்து. அடுத்தது சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும். சொற்களில் மெல்லின மெய், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பிக்சர் கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கு அ இங்கு அது போல கொடுத்துருக்காங்க இல்லையா எழுத்துக்கள்லாம். அதுக்கும் கீழே எடுத்துக்காட்டு அப்படின்னு கொடுத்து திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல் அப்படின்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா. அதற்கு கீழே நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். திங்கள்ங்கிறதுல இங்க, இங்குங்கிறது என்ன மெல்லினமை, அதற்கு என்ன பக்கத்துல இன எழுத்தா வந்திருக்கு, வல்லின எழுத்து வந்திருக்குது, வல்லின உயிர்மை எழுத்து வந்திருக்குது. அதான் உங்களுக்கு எடுத்துக்காட்டு. அதாவது மெல்லின எழுத்து வந்ததுன்னா மெய் வந்ததுன்னா வல்லின எழுத்து வரும் பக்கத்துல, மெல்லின வல்லின எழுத்து வந்துச்சுன்னா மெல்லின எழுத்து வரும். இதுதான், இது நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. இப்ப இதுல ஃபர்ஸ்ட் இன எழுத்து அப்படின்னா என்னன்னு தெரியணும். சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை இருக்கும். இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் தான் இன எழுத்துக்கள். அதை அப்படியே எழுதிக்கலாம். இது திருப்பி எது எதெல்லாம் இன எழுத்துன்னு பாத்தீங்கன்னா வல்லின மெய்க்கு ஆறுக்கும் மெல்லின எழுத்து இனம் இனமாக இனமாக வரும். அதே போல மெல்லின மெய்க்கு அதை எடுத்து இனமாக்கி என்ன வரும், வல்லின எழுத்து வரும். இதான் நீங்க இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த எடுத்துக்காட்டெல்லாம் நீங்க அப்படியே படிச்சுக்கணும். அதுதான் உங்களுக்கு நான் சைடில் நானே எழுதியிருக்கேன். வல்லின மெய்னா ஆறுங்கிறத எழுதியிருக்கேன். என்ன இக்கு இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு அப்படி எழுதியிருக்க. அது ஆறுமே வல்லினமை. அடுத்து அதே போல மெல்லினமை அது என்னன்னு கேட்டீங்கன்னா இங்கு, இங்கு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு இல்லையா? இப்ப அந்த வல்லினமைக்கு மெல்லின எழுத்து வந்துரும், மெல்லினமைக்கு வல்லின எழுத்து இன எழுத்தா வரும். அடுத்து பாத்தீங்கன்னா இடையின எழுத்துகள் ஆறும் ஈயு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, எள்ளு அப்படிங்கிற எழுத்துக்கள்லாம் ஒரே இனமாகும். இப்ப வல்லினத்துக்கு மெல்லினம் வந்துச்சு, மெல்லினத்துக்கு வல்லினம் வந்தது இல்லையா? இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த ஆறு இடையின எழுத்துக்களுக்கும் அந்த இடையின எழுத்துக்களே ஒரே இனமாக வரும், அதே இனமா வரும். இன எழுத்தும் அதே தான். சரிங்களா? அதே போல அடுத்தது கீழே வந்து ஒரு பிக்சர் கொடுத்துருக்கு இல்லையா, படம் கொடுத்துருக்கு ஒரு பொம்மை போல. அதுல பாத்தீங்கன்னா ஆ, அ, இ, ஈ, உ, உ, ஏ, ஏ, ஐ, இ, ஓ, ஓ, ஔ, உ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு உங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு இருக்கு இல்லையா? இந்த உயிரெழுத்துக்களிலுமே இன எழுத்துக்கள் உண்டு. மெய்யெழுத்துக்கு மட்டும்தான் இன எழுத்து கிடையாது, உயிரெழுத்துக்கும் இன எழுத்து உண்டு. அதனாலதான் இந்த உயிரெழுத்துக்களை கொடுத்துருக்காங்க. இப்ப இந்த குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் தான் இன எழுத்து உயிரெழுத்துல. இப்ப ஆங்கிறது நெடில் எழுத்து, அதுக்கு அ அப்படிங்கிற குறில் தான் அதற்கு இன எழுத்து. ஈங்கிறது நெடில், அதற்கு இன எழுத்து ஈ. இதே போல ஒவ்வொன்றுக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு நான் ஒரு எடுத்துக்காட்டு எழுதியிருக்கேன் பாருங்க. தழி ஈ அப்படின்னு எழுதியிருக்கேன். தழினா என்னன்னா நீங்க யோசிக்காதீங்க, அது அளபடையில வரும். அளபடை உங்களுக்கு இப்ப கிடையாது. அளபடைனா செய்யுளில் வந்து அது நிறைவு செய்யறதுக்காக, செய்யுள்ள ஓசை நிறைவு, அந்த மாதிரி செய்யுள் அழகா இருக்கணுங்கிறதுக்காக அளபடைகள் வரும். அந்த அளபடையில தான் என்ன ஆயிடும்னா நெடிலை அடுத்து குறில் வரும், உயிரெழுத்துக்களை வரும். இப்ப தழி அப்படிங்கும்போது தழி ரீல ஈ இருக்கு நெடிலு, அதை ஒட்டியே என்ன வந்திருக்கு, ஈ அப்படிங்கிற குறில் வந்திருக்கு. இதெல்லாம் தான் உங்களுக்கு உயிர் எழுத்துக்கள்ல எப்படி எப்படி வரும் வருங்கிறது. நெடிலுக்கு குறில் எழுத்து இனமாக வரும். சரிங்களா? மெய் எழுத்துக்களைப் போலவே உயிர் எழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் உண்டு. இப்பதான் பார்த்தோம் இல்லையா, அதுதான் இந்த பேராவில கொடுத்துருக்காங்க. மெய் எழுத்துக்கள்லாம் எப்படி இருந்துச்சோ அதே போல உயிர் எழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்கள் உண்டு. உயிர் எழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்துக்கள் ஆகும். இப்ப சொன்னதே தான் உங்களுக்கு நான் அந்த பிக்சர்ல காமிச்சேன், அது உங்களுக்கு எழுத்துக்களா அமைஞ்சிருக்கு, வரிகளா இருக்குது. குறில் எழுத்து இல்லாத, குறில் எழுத்து வந்து ஐக்கு குறில் உண்டா? கிடையாது.
அது ஏன்னா நெடில் எழுத்து அது. அதே போல ஔ அப்படிங்கிறது நெடில் எழுத்து, அதுக்கும் கிடையாது. அப்ப ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். அதான் அந்த பிக்சர்ல கொடுத்துருக்காங்க. அதே போல ஔ என்னும் எழுத்துக்கு ஊ அப்படிங்கிறது இணை எழுத்து. இப்ப சொல்லில் உயிர் எழுத்துகள் சேர்ந்து வருவது கிடையாது. ஒரு சொல் இருக்குன்னா அதுல உயிர் எழுத்துக்கள் ரெண்டு உயிர் எழுத்து சேர்ந்து வராது. ஆனா வரும், எங்க வரும்னு கேட்டீங்கன்னா அளபடையில மட்டும்தான் வரும். இதோ அளபடையில் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் சேர்ந்து வரும். அந்த அளபடைக்கு என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா, நீங்க அளபடை அளபடைனா என்னன்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அது உங்களுக்கு இப்ப கிடையாது. அது வரும்போது நீங்க மேல் கிளாஸ்ல படிக்கலாம். ஓதல், தூவும், தழி அப்படிங்கிறதெல்லாம் அளபடைகள் வரும். அதுலதான் நெடிலை தொடர்ந்து குறில் எழுத்து வரும். சரிங்களா? இப்ப இந்த தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்கு இல்லையா? அதுல மெய் எழுத்து பதினெட்டு, உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டு, இது மாதிரி ஒவ்வொன்றா நம்ம பிரிக்கிறோம். அதுல தமிழ் எழுத்துக்களிலே இன எழுத்து இல்லாத ஒரே எழுத்து எதுன்னு கேட்டீங்கன்னா ஆயுத எழுத்து மட்டும்தான். அந்த அக்குன்னு சொல்றோம் இல்லையா, புள்ளி வச்சிருக்கு மூணு புள்ளி, அக்கு, அக்கேனம், தனிநிலை அப்படின்லாம் சொல்றோம் இல்லைங்களா? அந்த ஆயுத எழுத்துக்கு தான் இணை எழுத்தே இல்லை. ஒன் ஒன் வேர்டுல கொஸ்டினா வரலாம். இணை எழுத்து இல்லாத தமிழ் எழுத்துக்களில் இணை எழுத்து இல்லாத எழுத்து எது அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு நீங்க ஆப்ஷன் கொடுத்தும் கேட்கலாம், இல்ல கொஸ்டினாவும் கேட்கலாம். கேட்டா என்ன சொல்லணும் ஆன்சரு? அக்கு அப்படின்னு சொல்லலாம், ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இதுவரையும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து பாருங்க, ஒரு பாடல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்ப இணை எழுத்து என்னென்னங்கிறத பார்த்தோம். அது நீங்க நான் நடத்தினதே ஒரு முறை நல்லா திருப்பி இன்னொரு முறை பார்த்துட்டு அந்த நான் கொடுத்துருக்க லைன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, பேராகிராஃப்லாம், அதெல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னாலே நல்லா உங்களுக்கு புரியும். இப்ப இந்த கற்பவை கற்ற பின் அப்படிங்கிற ஒரு பாடல் பாருங்க. தங்க பாப்பா வந்தாலே, சிங்க பொம்மை தந்தாலே, பஞ்சு போன்ற கையாலே, பண்டம் கொண்டு வந்தாலே, பந்தல் முன்பு நின்றாலே, கம் கம்பம் சுற்றி வந்தாலே, தென்றல் காற்றும் வந்ததே, தெவிட்டா இன்பம் தந்ததே அப்படின்னு ஒரு பாடல் இருக்கு. ஏன் இந்த பாடலை சொல்றேன் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இப்பாடலில் இடம்பெற்றுள்ள இன சொல் எழுத்து சொற்களை எடுத்து எழுதுக அப்படின்னு ஒரு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதனாலதான் இந்த பாடல் உங்களுக்கு எடுத்து அனுப்புறேன். இதுல இருக்கக்கூடிய இன எழுத்து எது எது அப்படிங்கிற அந்த வார்த்தைய நீங்க எடுத்து எழுதி எனக்கு ஹோம்ஒர்க்கை அனுப்பிச்சு விடுங்க. சரிங்களா? அடுத்து இன்னொன்னு சொல்லிடுறேன். டூ லைன்லாம் ரொம்ப நாளாச்சு எழுதி. இந்த பாடல் வரிகள் இருக்கு இல்லையா, இதுல ஒரு ஒரு லைனையும் எடுத்து ஒரு ஒரு நாளைக்கு நீங்க டூ லைன்ல எழுதுங்க. எழுதி அதையும் எனக்கு அனுப்பிச்சு விடுங்க. நன்றி மாணவர்களே.